அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஜும்மான்றது நான் சொன்ன ஜனாதிபதி சந்திக்கிற நாள். தொழுகையெல்லாம் மத்த மத்த தொழுகையெல்லாம் எந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கின்றன, பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா ஜும்மாவை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நேரடியா நமக்கு அழைப்பு விடுக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசம் கொண்ட நல்லடியார்களே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்மாவுக்கு அழைக்கப்பட்டா நீங்க என்ன செய்யுங்க, உடனடியாக விரைந்து செல்லுங்கள். வதோ இலா திக்ரில்லா, எதுக்கு? அல்லாஹ்வை ஞாபகம் ஊட்டுறதுக்கு. வதருல் பை, வியாபாரத்தை விட்டுடுங்க. தாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிவுள்ள மக்களாக இருந்தால் இது உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஜும்மாக்கு அழைக்க பாங்கு சொல்றதுன்றது நீங்க குளிக்க போறதுக்கு இல்லை, நீங்க கடை அடைக்கிறதுக்கு இல்லை, நீங்க ஆபீஸ்ல இருந்து வெளியாகிறதுக்கு இல்லை. பாங்கு சொல்றது பள்ளிக்குள்ள இருக்கணும். ஏனண்டா இமாம் மிம்பர்ல ஏறுறதுக்கு பிறகு தான் பாங்கு சொல்ற சுன்னா. அதுக்கு முந்தி கடை தெருவுல வேற இடங்கள்லாம் சொல்றது. அப்ப நே கொஞ்சம் பேர் பாங்கு சொல்றது குளிக்க போவாங்க. குளிக்க போயிட்டு பள்ளிவாசலுக்கு ஒரு மணி மட்டும் வந்து ஒன்னே கால் மட்டும் வந்து நான் ஒரு மணிக்கு முடிக்கிற ஜும்மாவை ஒன்று அஞ்சுக்கு முடிச்சிட்டா இன்றைக்கு ஜும்மா மௌலவி சனைக்கு போட்டாரு. குத்தம் மடியால போய் நான் வாழைச்சனையிலேருந்து பத்து மணிக்கு வந்துட்டேன், நீ பக்கத்தை விட்டு வந்து ஒன்று பத்துக்கு வந்துட்டு யாரா நேரத்தோட வந்தவன்? நேரத்தோட வந்தவன் நான். இப்ப நான் சொன்னக்கிட்டேனா? அதான் தொழுகை. தொழுகையை பெருக்கி க பேச்சை குறைக்கிறது சுன்னா. ஜும்மாவுல சுண்ணாண்டா என்ன? நேரத்தோட பள்ளிக்கு வர்றது சுன்னா. நீங்க வாங்க, நான் ஏற முந்தி வந்துட்டீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம். நீங்க தான் வந்துகிட்டு இருக்கீங்களா, இப்பயும் வந்துகிட்டு இருக்கீங்க. அப்ப இப்படித்தானே அல்லாஹ்வோட தூதர் அந்த சமூகத்தை கட்டி எழுப்புனேன். இப்படியா இருந்தா நாம் உருப்படுவோமா? நினைச்சு பார்க்கணும் சகோதரர்களே. இதுல இந்த ஜும்மா விளங்காததுக்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? இப்ப நம்மட பள்ளிவாசல் எல்லாம் அழகா தெரியுது. என்ன பார்க்குறீங்க நீங்க? நான் உங்களை பார்க்குறேன். கண்ணு பார்க்கணும், காது கேட்கணும், மனசு சிந்திக்கும், உள்ள மூளை எடுக்கணும், உள்ள சிந்திக்கும். அப்பதான் செய்தான் குறுக்க இருக்காம விடுவான். செய் சும்மா நீங்க கண்ணை மூடிட்டு நீங்க என்ன சும்மா கேட்டா கூட என்ன பார்க்காம வார வழியை ஒரு அந்த பொம்பளை கூட கண்ணுக்கு முன்னு கொண்டு விட்டுருவான் செய்தான் கண்ணுக்குள்ள. அவன் டெக்டிக்ஸ் அப்படிதான். எப்படி அவங்கள டேர்ன் பண்ணணுமோ அப்படி டேர்ன் பண்ணுவான். அதாவது அப்படி இருக்கணும் பார்வை. இந்த அதே மாதிரி அவர்களே, இந்த பள்ளிவாசல் எல்லாருக்கும் தெரியுது. ஆனா குர்ஆன் சுன்னா அல்லாத பள்ளிவாசலை பாருங்க, சின்னோர் உள் பள்ளி கட்டிருப்பானுவல், பெரிய வழி பள்ளி கட்டிருப்பானுவல். என்னதுக்கு தெரியுமா? உள்ளுக்குள்ள மௌலுதோத, வெளியால சாப்பாடு போட. இதுக்கு தான் பள்ளி கட்டினேன். அந்த காலத்துல பள்ளி கட்டின எல்லாம் என்னதுக்கு? மௌலுதோதையும் சாப்பாடு ஓடையும். பள்ளியில பேர்களை பாருங்க, முஹைதீன் பெரிய ஜும்மா பள்ளிவாசல், சவுலமீத் பாதுஷா பெரிய பள்ளிவாசல். அட அல்லாட வீட்டுக்கும் முஹைதீன் வேற வச்சிருக்கானுவல். என்ன அர்த்தம்? நோக்கமெல்லாம் பள்ளியில சாப்பிட்றது, திட்டுறது, குடிக்கிறது, ஜும்மா ஜும்மா பயம், அதெல்லாம் ரெண்டாவதா. அது இன்னமும் போய்கிட்டு இருக்குது. பாவம், பரிதாபம். நினைச்சா கவலை, நம்ம சமூகத்தை நினைச்சா.